அடுத்ததாக பண்டாரவடையிலிருந்து ஹனீஃப் என்பவர் கேட்குறாரு, மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, சோதனைகள் வரும்போது குர்ஆனின் எந்த அத்தியாயம் ஓதுவது சிறந்தது, மேலும் அதற்கான துவா எது என்பதையும் கூறுங்கள் கேட்டிருக்காரு. ரொம்ப கஷ்டம் துன்பம் வருதுன்னு வைங்களேன், சாதாரணமான இதுகளை பெருசாக எடுத்துக்கிற மாட்டோம். ஒரு அளவுக்கு மேலே ஒரு துன்பமாக போயிடும். என்னடா அவ்வளோ தாங்க முடியாமல் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு, இழப்புக்கு மேலே இழப்பாக இருக்குது, நஷ்டத்துக்கும் நஷ்டமாக இருக்குது, அதை தாங்க முடியாமல் இருக்கும்ல. இந்த தாங்க முடியாத ஒரு நிலை வரும்போது என்ன செய்வோம்னு கேட்டால், இதுக்கு ஏதாவது ஒரு ரெமெடி இருக்குமா, ஒரு சிறப்பு துவா ஏதாவது இருக்குமான்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அவர் கேட்குறாரு. இதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு வழிகாட்டுதலை இந்த இதுக்குன்னு ரெண்டு வழிகாட்டுதல் தந்திருக்கிறாங்க. ஒன்று என்னன்னு கேட்டால், புகாரியில் வரக்கூடிய ஹதீஸு 6346. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி ரப்புல் அர்து ரப்பில் அர்ஷில் கரீம். துன்பங்கள் வரும் பொழுது இதில் துவா கிடையாது, வெறும் புகழ் மட்டும்தான். இதில் எந்த ஒரு கோரிக்கையும் இல்லை. என்ன அர்த்தம்னு கேட்டால், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, அல் அலீம் அவன் மகத்தானவன், அல் ஹலீம் ரொம்ப சகிப்புத்தன்மை உள்ளவன், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் வணக்கத்துக்குரிய அல்லாவை தவிர யாரும் இல்லை, ரப்புல் அர்ஷில் அலீம் மகத்தான அரசுக்கு சொந்தக்காரன், லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர யாரும் இல்லை, ரப்பு சமாவாத்தி ரப்புல் அர்தி அவன் வானங்களுக்கும் பூமிக்கும் ரப்பாக இருக்கிறான், ரப்புல் அர்ஷில் கரீம் மரியாதைக்குரிய சங்கைக்குரிய அரசுடைய அரசுங்கிற சிம்மாசனத்துடைய அதிபராக இருக்கிறான் என்று வெறும் புகழ் தான். அல்லாஹ் இப்படி புகழும் போது இது எதுக்கு சொல்லணும், துன்பத்துக்குன்னு சொல்லிட்டதுனால துன்பத்துன்னு தனியாக கேட்க வேண்டியதில்லை. இந்த துவாவை நீங்கள் ஓதினால் உங்களுடைய துன்பங்கள் என்ன செய்யும், விலகும். துன்பங்கள் வரும்போது ரசூலுல்லாஹ் இதை ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லி புகாரில் 6346. உங்களுக்கு அந்த துவாக்கள் உங்களுக்கு சொன்னதில் மனப்பாடம் பண்ணிக்கிற முடியாட்டி நம்பர் சொல்லியிருக்கிறேன், புகாரில் நீங்கள் பார்த்துக்கலாம். 6346 ஹதீஸில் இந்த அரபி வாசகம் அப்படி இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, சும்மா இருக்கும் போதெல்லாம் ஓதுங்க. அல்லாஹ்வை இந்த மாதிரி புகழும் பொழுது அவன் என்ன செய்கிறான், நம்முடைய துன்பங்களை லேசாக்கிடுவான் என்று ரசூலுல்லாஹ் துன்பம் வரும்போது அவங்க சிறப்பு துவாவெல்லாம் இதை தான் ஓதுனாங்க. அவங்க ஓதுனா என்ன செஞ்சாங்க, நமக்கு இப்னு அப்பாஸ் வந்து அதை அறிவிச்சிட்டாங்க. இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இன்னொன்று விஷயம் என்னென்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, மீன் வயிற்றில் அந்த திமிங்கலத்தின் வயிற்றில் யூனுஸ் நபி அவர்கள் மாட்டிக்கொள்ளும் பொழுது, அவர் சிறை வைக்கப்படும் பொழுது ஒரு துவா செஞ்சார்களே, அந்த துவா ஒருத்தன் செய்வானேயானால் அந்த துவாவை சொல்லிட்டு உன்னோட துவாவையும் செய்யணும். யூனுஸ் நபி அவர்கள் செஞ்ச துவா என்ன? லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர ஒரு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, சுப்ஹானக நீ எந்த ஒரு அப்பழுக்கு இல்லாதவன், இன்னி குன்து மினல் லாலிமீன் நான் தான் அநியாயக்காரனாக போயிட்டேன் அப்படின்னு சொல்லி யூனுஸ் நபி அவர்கள் அந்த திமிங்கலத்தின் வயிற்றிலிருந்து அவங்க தஸ்பீ செஞ்ச காரணத்தினால தான் அவர் வந்து வெளியேற்றணும்னு நல்லா சொல்கிறான். லவ்லா அன்னஹு கானமினல் முசப்பிஹீன், அவர் இந்த தஸ்பீகை செய்பவராக இல்லாமல் இருந்தால் லபிசபி பத்தனஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாம நாள் வரைக்கும் மீன் வயிற்றுல வச்சுருப்பாங்கிறான் அல்லாஹ். அவர் வெளியே வந்ததுக்கு என்ன காரணம்ங்கிறான், இந்த துவா தான். இந்த துவா அவர் செஞ்சார்னு சொல்லிவிட்டு லவ்லா அன்னஹு கான மினல் முசப்பிஹீன், அவர் இந்த தஸ்பீனா சுப்ஹானக இன்னி குந்துன்னு சொல்கிறார்ல, இந்த தஸ்பீ செய்பவராக இல்லாமல் இருந்திருப்பாரேயானால் லபிசபி பத்தனிஹி, அதனுடைய மீன் வயிற்றிலே திமிங்கலம் வயிற்றில் இருந்திருப்பார், கியாம நாள் வரைக்கும் அங்கே வச்சுருப்பேன். அவர் விடுவிச்சது எதனால தான்? இந்த தஸ்பீ அல்லாஹ் விரும்பி இருக்கிறான். யூனுஸ் நபி அவர்கள் செய்த இந்த துதியை, இந்த புகழ் மாலையை அல்லாஹ் விரும்பி என்ன செய்கிறான், அவரை வந்து மீன் வயிற்றுலேருந்து காப்பாற்றி நல்ல நிலையை கொண்டு வந்துடுறான். அப்போ இந்த துவாவை செஞ்சுவிட்டு ஃபைன்னஹு லம் யது பிஹா ரஜுலும் முஸ்லிமன் ஃபி ஷையின், எந்த ஒரு விஷயத்திற்காவது இதை சொல்லிவிட்டு ஒரு முஸ்லீம் துவா செய்வானேயானால் இல்லஸ்தஜாபல்லாஹு லஹு, அல்லாஹ் வந்து அந்த பிரார்த்தனையை ஏற்காமல் இருப்பது இல்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு துவா செய்வதாக இருந்தால் பெரிய துன்பம், அது நேர கஷ்டத்தில் இருக்கிறீங்க, அந்த துவா ஏற்றாகும்னு நினச்சிங்கன்னா லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், உங்களுக்கு ஏன்ற அளவுக்கு ஒரு தடவையோ உங்கள் விருப்பமாக லிமிட் யாரும் சொல்ல முடியாது, செய்யணும்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்கவுங்களுடைய சாய்ஸை பொறுத்தது. அப்போ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தவாறு எத்தனை முறை இதை செய்யணுமோ செஞ்சுட்டு அப்புறம் உங்கள் துவாவை கேளுங்க. இந்த துவாவை ஓதி விட்டு என்ன செய்யுங்க, உங்களுடைய பிரார்த்தனையை கேட்டீர்கள்னு சொன்னால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். ரெண்டு சின்னதான், சின்ன துவா தான். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒரு பெரிய கஷ்டமாக ஒரு வரியில் உள்ள வார்த்தை தான். இதை வந்து சொல்வது அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருக்கு. அல்லாஹ் இதை வந்து விரும்பி நினைஞ்சிருக்கிறான். அவரை இதை சொன்னதுக்காக வேண்டி அவரை வந்து விடுவிச்சிருக்கிறான். அது மாதிரி உங்களுக்கும் தருவான்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டதுனால இது ஒரு நல்ல துவா. துன்பங்கள் வரும்போது ரொம்ப பெருசாகலாம் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ரப்புல் அர்ஷில் கரீம் அந்த ஒரு துவா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறோங்க. அதை அடிக்கடி ஓதிக்கிட்டே இருங்க. சும்மா இருக்கும்போது நிறைய ஓதுங்க. அதே மாதிரி இந்த துவாவை என்ன செய்யுங்க, உங்களுக்கு ஏன்ற அளவு ஓதி விட்டு அப்புறம் அல்லாட்ட துவா செய்யுங்க. இது ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க.